மாடு பார்க்கறதுக்கு நல்லா பவராக இருக்கும்.
ஆ
நாம் எப்படி முடி வெட்டுறோம், சேவிங் பண்ணுறோம்.
இன்னைக்கெல்லாம் சம்பளம்.
என்னங்கண்ணா
சம்பளம்
இன்னைக்கெல்லாம் மாடெல்லாம் ரொம்பவுமே சம்பளங்க.
எல்லாம் சம்பளம்னா 10,000 ரூபாய்க்கு தள்ளி கேட்குறாங்க ஒரு மாட்டுக்கு.
இருக்கிறதுனால ஒரு வண்டி வாடகை கூட கட்டாது.
எதுக்கும்மா பணத்தில் போய் சேர வேணுமாட்டு இருக்குது, கம்முன்னு இருங்க.
இன்னைக்கு இப்போ அதிக மாடு.
ஆ
மாட்டள்ளியிலேருந்து மட்டும் 20 லோடு வந்தாங்கண்ணா.
20 ஜோடி வந்து ₹1 சொல்கிறாப்புல. அண்ணா அது வண்டி மாட்டுக்குள்ள ஓடி இருக்குதுங்களாங்கண்ணா? என்ன விலைக்கு போயிருக்குது?
அண்ணா ஒரு 10 ரூபா 15 ரூபா.
இன்னைக்கெல்லாம் ஜோரா இருக்குது, வித்துட்டாரு.
ஆ ஆ ஆ
கண்ணுக்கு 1000 ரூபா அதிகம் தாங்க. பச்சை வந்துருச்சு. மாடு நல்ல நல்ல கண்ணா வருது.
ஆ
வாங்குற வளர்ப்புக்காரரு 4 5 வாங்கிட்டு போகிறாங்க.
ம் கொம்பு சீவிட்டார், ஃபினிஷிங் ஸ்டேஜுக்கு கொண்டு வந்துட்டார். அண்ணா யூடியூப் Velnambiங்கிற சேனலுங்கண்ணா,
சேலம் வருமா?
எல்லா ஊருக்கும் வரும்.
சரி.
ஹாய் ஹலோ my dear மக்களே, வணக்கம். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் பார்த்துட்டிங்கன்னா நம்ம அந்தியூர் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால வந்து க்ரௌடு வந்து ஃபுல்லாகவே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 2-3 டைம் வந்து மாட்டு சந்தைக்கு வந்திருக்கிறோம். இந்த மார்கழி மாதத்தில் இப்போது எப்படி சந்தை இருக்குது, கள நிலவரம் எப்படி அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி வந்து உண்மையாலுமே வந்து மாட்டு சந்தையில் வந்து கூட்டம் வந்து ரொம்ப ரொம்ப நெருக்கமாக இருக்குது. இது வரைக்கும் நம்ம பார்த்ததுலேயே இன்றைக்கி வந்து கொஞ்சம் கூட்டம் அதிகம், அந்த அளவுக்கு தான் இருக்குது. உள்ளே போகிறதுக்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா அவ்வளோ கூட்டமாக இருக்குது.
இந்த சந்தைக்கே இவருது எல்லாமே.
தலையெல்லாம் சொட்டையா இருக்குன்னு சொல்லாத.
அண்ணா இன்னைக்கு வியாபாரம் எப்படிங்கண்ணா இருக்குது?
வியாபாரம் இன்னைக்கெல்லாம் சம்பளம்.
என்னங்கண்ணா?
சம்பளம்.
விலை கம்மி இன்னைக்கெல்லாம் குறை.
சம்பளம் தான். அண்ணா இன்னைக்கு எப்படிங்கண்ணா இருக்குது?
இன்னைக்கெல்லாம் நிலவரம் மாட்டுக்கு 2 ரூபா, கண்ணுக்கு 1000 ரூபா அதிகம் தாங்க.
ஆ ஆ ஆ
பச்சை வந்துருச்சு. மாடு நல்ல நல்ல கண்ணா வருது.
ஆ
வாங்குற வளர்ப்புக்காரரு 4 5 வாங்கிட்டு போகிறாங்க.
ம் ம்
ஏன்னா தீனு கிடக்குது நோட்டு நல்லா வாங்கிட்டு போகிறாங்க.
வாங்கிட்டு போகிறாங்க.
வாங்கிட்டு போகிறாங்க.
ஆ ஆ அண்ணா இப்போது நம்மள இதில் வந்து ஜல்லிக்கட்டு வந்து அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு இந்த மாதிரி எல்லாம் வந்து தை மாதம் நடக்கு.
தை மாதம்
இப்போ வந்து அதுக்கு காளைகள் வந்து இப்போ நம்ம மாட்டு சந்தையில் கிடைக்குமா?
இப்போ வாங்கிக்கலாம்.
மாட்டு சந்தையில் வாங்கிக்கலாங்க.
இருக்குங்களா? ஏதோ ஒரு காளை மாடு இருக்குமா? பார்க்கலாமா?
வாங்கிக்கலாம், காளை மாடு வாங்கிக்கலாம். காளை மாடு வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாங்க.
50 60 ரூபா போட்டு வாங்கலாம்.
ஆனால் வந்து இன்னைக்கு சந்தை வந்து பார்த்துட்டிங்கன்னா நார்மலாக இருக்கிறத விட கூட்டம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது.
கூட்டம் எல்லாம் பச்சைவளை காட்டி தை
ஆமாங்க ஆமாங்க. தை பொங்கல் வந்துருச்சுங்களுங்க.
ஆ
தை பொங்கலுக்காக மாடு வாங்குவாங்களுங்க.
பொங்கலுக்கு யார் வேணாலும் வாங்குறாங்க.
ஆ ப்ரோ நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
நம்ம பிபி அக்ரஹாரங்க.
பிபி அகரகாரம். இந்த வாரம் மாட்டு சந்தை எப்படி இருக்குது? நம்ம அந்தியூர் சந்தை
இந்த வாரம் கொஞ்சம் சம்பளம் தாங்க. இன்றைக்கெல்லாம் மாடு ஒரு மாதிரி இறங்குச்சு. எல்லாம் விலைக்கு இருந்தது,
இறங்குச்சு, விலைக்கு கரெக்டாக இருக்குது. ஆ
எல்லாம் கொஞ்சம் எல்லாமே அதிக விலைக்கு விற்கிறதா கொஞ்சம் 1000 500 கம்மி.
ம்
வளர்ப்பு மாடுங்க விலை எப்பயும் போல தான்.
இந்த மார்கழி மாதம் அப்படிங்கும்போது வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு சீசன் வந்து டல்லாக இருக்குங்களா இல்லை எப்பவும் போல தான் நார்மலாக இருக்குதுங்களா?
இது என்னங்கன்னா மழை பெஞ்சு தீனி இருந்தால் மாடு தர மாட்டாங்க யாரும்.
ஆ
வறட்சியாக இருந்தால் எல்லாம் வந்துடும். நம்மளுக்கு இன்றைக்கி எல்லாம் மழை வறட்சி கிடையாது, எல்லாம் இருக்குதுங்க.
ஆ ஆ ஆ
எல்லாம் இன்றைக்கி எல்லாம் பொங்கல் பக்கம் வருது இல்லைங்க, எல்லாம் மாடு விற்கிறதுக்கெல்லாம் வருவாங்க, செலவுக்கு காசுக்கோசரம் வருவாங்க.
வருவாங்க. அதான் அதான் இன்றைக்கி வந்து கொஞ்சம் கூட்டம் அதிகமாக.
அதனால் இந்த வரத்தி கொஞ்சம் அதிகம் இன்றைக்கெல்லாம்.
ஆ இன்னைக்கு
ஆனால் விலை போகலை.
கொம்பு சீவுறாங்க. அண்ணா இந்த மாடு என்ன விலை வருங்கண்ணா?
என்னங்க இதா?
மாடு என்ன விலை வரும்? ஆ
இது வந்து ஒரு 8 ரூபா 9 ரூபா வருங்க ஐயா.
8 ரூபா 9 ரூபா வருங்க.
ஆமாம்,
இது கொம்பு சீவுறது எதுக்குங்கண்ணா அப்போ?
மாடு பார்க்கறதுக்கு நல்லா பவராக இருக்கும்.
ஆ
நாம் எப்படி முடி வெட்டுறோம், சேவிங் பண்ணுறோம், அந்த மாதிரி உடம்புக்கு நல்லா, உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும்.
அந்த மாதிரி ரெண்டு கொம்பையுமே சீவி விட்டுருவீங்களா? ஆ ஆ
உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும். நல்லா சாப்பாடு நல்லா சாப்பிடும்.
ம் ம்
அதுக்கு தான் எடுக்கிறாங்க. ரெண்டுமே எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி விட்ருவேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ நீங்கள் கொம்பு சீவுறது, லாடம் கட்டுறது எல்லாமே பண்ணுவீங்களா?
பார்க்கறதுக்கு நல்லா அருமையாக இருக்கும். ஆமாங்க.
நீங்கள் எந்த ஊருங்க?
நம்ம ஊர் சொந்த ஊர் வந்து அரூருங்க.
அரூருங்க.
அரூர் பார்த்தாலும் நம்பிப்பட்டி.
ஆ நம்ம அந்தியூர் சந்தைக்கு எத்தனை நாள் வரீங்கண்ணா?
நாங்கள் ஒரு 15 வருஷமாக வரேங்க.
15 வருஷமாக வந்துட்டு இருக்கிறீங்க.
தருமபுரி மாவட்டம்.
தருமபுரி மாவட்டம். அதாவது மாட்டுக்கு அழகே வந்து பார்த்துட்டிங்கன்னா கொம்பு தான். அந்த கொம்பு சீவிட்டு இருக்கிறாரு.
ஆமாங்க.
ம்
35 தான் வரும் பாரு.
அதாவது வந்து நம்ம நகை வெட்டுற மாதிரி மாட்டுக்கு கொம்பு சீவிட்டு இருக்கிறாரு.
கொஞ்சம்
வியாபாரம் எப்படிங்கண்ணா இருக்குது? மார்கழி மாதம் டல்லு தாங்க.
இன்னைக்கு வியாபாரம் டல்லு.
சரிங்க. நீங்கள் எந்த ஊர்லேருந்து நான் கொண்டு வரீங்க?
நாங்கள் தாரமங்கலம்.
தாரமங்கலம். எத்தனை மாடுங்கண்ணா?
நாங்கள் ஒரு 5-6 கொண்டு வந்தோம், ஒன்று தாங்குது.
5-6 கொண்டு வந்து ஒன்று தான் இருக்குதுங்க. மீதியெல்லாம் கொடுத்தாச்சுங்க. ஆனால் வியாபாரம் வந்து டல்லாக தான் போயிருக்குதுங்க. சரிங்க. பர்கூர் மாடுகள் பாருங்கள், கிட்டத்தட்ட கொம்பு சீவிட்டார். ஃபினிஷிங் ஸ்டேஜுக்கு கொண்டு வந்துட்டார். முதல் கொம்பு சீவாரத்துக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, இப்போ பாருங்கள் கொம்பு சீவினதுக்கப்புறம் மாடு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு.
ஆ இருக்கு.
ஆ குட்டி என்ன மாடு கொண்டு வந்தீங்களா?
ஆமாண்ணா, மாடு கொண்டு வந்தோம்.
எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க?
அண்ணா, நம்ம ஒரு 10 மாடு கொண்டு வந்தோம்.
10 மாடு. எல்லாமே நம்ம பர்கூர் மலை மாடுங்களா?
ஆமாண்ணா.
என்ன விலைக்கு போயிருக்குது?
அண்ணா, ஒரு 10 ரூபா, 15 ரூபா, ஒரு 20 ரூபா, 22 ரூபா அந்த டைப்லண்ணா.
ஆ அந்த மாதிரி டைப்பில். இப்போ நம்மளுக்கு பால் மாடுகளும் கொடுத்துருக்குறோமா?
பால் மாடு வேணால் வாங்கிக்கலாண்ணா, வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம். அது என்ன விலை வரும் நம்ம பர்கூர் மாட்டில் பால் மாடு வாங்கினா?
ஆனால் அது பர்கூர் மாடு பால் மாடு வேணா ஒரு 20, 25 ரூபா, 26 ரூபா, 30 ரூபா பக்கம் பக்கமாக வரும்ண்ணா.
20 25 ரூபா, 30 ரூபா பக்கமாக வரும்.
ஆமாண்ணா.
இப்போது பால் மாடு நம்ம எவ்வளோ லிட்டர் கொடுக்கும்?
பர்கூர் மாடு வந்து 1 லிட்ரு 1.5 லிட்ரு வரும்ண்ணா.
ஆ சரிங்கண்ணா. இன்றைக்கி வியாபாரம் எப்படி இருந்துச்சு?
இன்றைக்கி ஒரு சுமாராக தானே இருந்துச்சு.
சுமாராக தான் இருந்துச்சு. நீங்கள் எதிர்பார்த்த விலை கிடச்சிதா?
ஓரளவுக்கு கிடச்சதுண்ணா,
ஓரளவு கிடச்சிது, ரொம்ப அதிகமாக இல்லை.
அதிகமாக இல்லை.
ஆனால் இன்றைக்கி மாடுகள் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஆ ரொம்ப மாடு வந்திருக்குது இன்றைக்கி.
நம்பா மாடு வந்துக்குதுண்ணா. ஆமாம்.
ஆனால் இந்த மாடு வந்து நீங்கள் வளர்த்துறதுக்கு வாங்கிட்டு போகிறீங்க. ஆ நீங்கள் வந்து இப்போது கொம்பு சீவி அழகாக வாங்கிட்டு போயிட்டு இருக்கிறீங்க.
வளர்ப்புக்கு வளர்ப்பு
இப்போ இந்த மாடுகள் வந்து ஜல்லிக்கட்டு இந்த மாதிரி கேரளாவில் ஏதோ ஒன்று பயன்படுத்துவீங்களா, இல்லை வளர்த்தி இங்கே கொண்டு வந்து விற்றுருவீங்களா?
வளர்ப்புக்கு விற்கிறது.
வளர்த்தி விற்றுருவீங்க. ஓ சரி. இப்போ வந்து மாடு ஆ
அந்த இது இருக்குது வண்டி வேலை காளை முட்டு.
ஓகேங்க. நீங்கள் வந்து ஓ ஓ இந்த மாடுகள் எவ்வளோங்கண்ணா?
ஒரு அண்ணன் முதல்ல இது 90 ரூபா ஜோடி.
அண்ணா மாடுகள் எவ்வளோங்கண்ணா? இது 90 ரூபா ஜோடிங்களாண்ணா? ஜோடி 90. ஆனால் இது வந்து எது எதுக்கு பயன்படுத்தலாம்?
இது உழப்பு போதுங்க.
உழவுக்கு போகிறது. இன்னும் அந்த பக்கம் போனோம்னா தெரியும், நிறையா மாடுகள் வந்திருக்குது இன்னைக்கு.
இன்னைக்கெல்லாம் மாடெல்லாம் ரொம்பவுமே சம்பளங்க.
ஆ
அங்கே காட்டுக்கு ஊர்காட்டுக்கு வாங்குறதுக்கும் இங்கே கொடுக்கறதுக்குமே ரொம்ப ஒரு மாட்டுக்கு 1000 ரூபா வியாபாரிகளுக்கு நட்டமாயிட்டு நட்டமாயிட்டு.
நட்டமாயிட்டு இருக்குது. இது என்ன விலைக்கு போகுதுங்கண்ணா?
இது வந்து யூஸ் படுத்த காலை. இது வந்து 20 ரூபா சொல்லிட்டு இருக்கிற அந்த தம்பி 14 ரூபாய்க்கு கேட்டுட்டு இருக்கிற. அப்படி அவரை போட்டா பிடிச்சிக்கன்னு மூஞ்சி கேட்டு 14 ரூபாய்க்கு கேட்டுருக்கிற.
14க்கு.
அப்படி கொடுக்கல.
ஆ
இன்னொரு ரூபா வச்சு வந்தால் 15 ரூபா கொடுப்போம். வளர்ப்பு கண்ணுங்க.
வளர்ப்பு கண்ணுங்க. சரிங்க. நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
ஏன் சந்தோஷம். நாங்கள் பவானி லட்சுமணர்லேருந்து வரோம்.
சரிங்க. வாரம் வாரம் வந்துடுவீங்களா?
வார வாரம் வந்துடுவோம்.
சரி. அண்ணா விற்கிறதா?
ஆமாண்ணா, 35 ரூபா சொல்லுவேன்.
என்ன விலை? 35ஆ? பால் மாடா?
பால் மாடு
என்ன எத்தனை லிட்டர் கறக்கும்?
6 லிட்டர் வரணும்.
ஆ 6 லிட்டர்.
6 லிட்டர் வருது.
ஒரு நேரத்துக்கா இல்லை ரெண்டு வேளைக்கு சேர்த்தியா?
ரெண்டு வேலைக்கும் சேர்த்து
ரெண்டு வேளைக்கு சேர்த்தி 6 லிட்டரு. எத்தனை பல்லு? ஆ
6 புள்ளி கிடையாது.
6 பல்லு.
6 புள்ளி.
நான் ஒரு சொல்லி கேட்குறேன். ஏமா நான் பேசுகிறப்ப நம்ம தோல்ந்து கொடுத்து
அப்படியே வண்டியில் இருக்குது, அப்படி தூக்கி இன்றைக்கி அந்தியூர் சந்தையில் உண்மையாலுமே நடக்கிறதுக்கே இடமில்லை, ஃபுல் கூட்டம். அண்ணா கொஞ்சம்
சரி சரி மாமா, மாமா சரி.
அண்ணா இன்னைக்கு எப்படி இருக்குதுங்கண்ணா வியாபாரம்?
என்ன சேனல் இது?
அண்ணா யூடியூப் வேல் நம்பிங்கிற சேனலுங்கண்ணா.
இது சேலம் வருமா?
இது சேனல் தான்.
எல்லா ஊருக்கும் வரும்.
சரி.
ஆ சரி, ரைட்டு. என்ன கேட்குறீங்க கேளுங்க.
அண்ணா அதாவது இந்த வாரம் வியாபாரம் எப்படி இருக்குது?
வியாபாரம் சூப்பராக.
அதாவது வந்து மாடுகள் வந்து ஒரு 3 வாரமாக வந்தோம்.
ஆ
அப்போ சந்தை வந்து இந்த அளவுக்கு கூட்டமாக இல்லை. இன்னைக்கு வந்து ஃபுல் கூட்டமாக இருக்குது. இன்னைக்கு வந்து
மாடு அதிகம், கூட்டமும் அதிகம்.
கண்ணு
இன்னைக்கு நல்லா
டாப்பு.
கிறிஸ்துமஸ் பண்டிகை, அதனால் மாடு வந்து கூடுதலாக வந்திருக்குது.
கூடுதலாக வந்திருக்குதுங்க.
வியாபாரமும் நல்லாவே இருந்தது.
நல்லாவே இருந்துச்சுங்க.
தரகாலிங்க 10 பேர் பொழைச்சாங்க.
ஓகேங்கண்ணா, சரிங்க. இங்கெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஓரளவுக்கு நாட்டு மாடுகள் இருக்க மாட்டிருக்குது. அண்ணா விலையெல்லாம் என்னங்கண்ணா போகுது இன்றைக்கி? எப்படிங்கண்ணா இருக்குது வியாபாரம்?
விலையெல்லாம் நல்ல மாடு 40, 35, எருதுங்க 50.
ஆ ஆ ஆ இன்றைக்கி ஓரளவுக்கு வியாபாரம் பரவாயில்லைங்களாங்கண்ணா?
ஆ பரவாயில்ல, விற்றுச்சு.
வித்துச்சுங்கண்ணா. எத்தனை மாடு கொண்டு வந்தீங்கண்ணா? எவ்வளோ போயிருக்குதுங்கண்ணா?
நாங்கள் ஒரு 7 கொண்டாந்துங்க, எல்லாம் விற்றாச்சு.
ஆ அண்ணா இந்த மாடு என்ன வகைங்கண்ணா?
என்ன மலை மாடுண்ணா, பருவ மாடுங்க.
இது என்ன வகை மாடு? மலை மாடு. நம்ம பருகூர் மாடுங்களா? ஆ பருகூரில் வந்து இந்த மாதிரி கருப்பு மாடுகளும் இருக்கும்.
கருப்பு இருக்குது, சவலையாக இருக்குது.
செவலை அதிகமாக வந்து செவலை தான் பார்த்துருக்குறேன். ஆனால் கருப்பு மாடு வந்து பெருசாக பருகூரில் பார்த்ததில்ல.
இல்லை
செவலை என்ன விலைங்கண்ணா?
அண்ணா 56 ரூபா சொன்னாங்கண்ணா.
ஜோடிங்களா?
ஜோடி 6.
56. அண்ணா மாடுகள் எப்படி போயிருக்குது இன்னைக்கு? வியாபாரம் எப்படி இருக்குது?
வியாபாரம்லாம் அப்படி ஒன்றும் சூடு இல்லைங்க.
ஜூடு இல்லைங்க. ஆனால் மாடுகள் வந்து அதிகமாக வந்திருக்குது.
ஒரு அளவு மாடு அதிகம் வந்துடுது.
ஆ அதிகம் வந்திருக்குது. நீங்கள் மலையிலிருந்து வரீங்களாங்கண்ணா?
இல்லை, நான் கீழே
கீழே தாங்கண்ணா. மாடலில் என்ன விலை போகுதுங்கண்ணா?
மாட்டை போல் இருக்குதுங்க.
மாட்டை போலங்க. இந்த மாடலில் என்ன விலைக்கு போகுங்க?
இந்த மாடு ரெண்டு 50 ரூபாய்க்கு ரெண்டும் ஜோடி.
ஜோடி 50.
இந்த மாடு ஒரு 14 கேட்குறாங்க.
14க்கு 14 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
14.
சரிங்க. மாட்டு வியாபாரங்கள் நடந்துகிட்ருக்குது. இப்போ இந்த மாட்டுக்கு பாருங்க, கொம்பு அப்படியே கொஞ்சம் மாதிரி வளைஞ்சிருக்குது. வியாபாரம் எப்படிங்க இன்றைக்கி?
பரவாயில்லைங்க.
வியாபாரம் பரவாயில்லைங்க. எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க? எவ்வளோ விற்றுருக்குறீங்க?
நான் வாங்குறதுக்கு வந்தேங்க.
வாங்குறதுக்கு வந்தீங்க. ஓ இன்றைக்கி வந்து விலை ஓரளவு கம்மியாக கிடச்சிருக்குதுங்களா? இல்லை ஓரளவு கிடச்சிருக்குங்க.
ஓரளவுக்கு கிடச்சிதுங்க.
ஓ இந்த மாடுகள் வந்து என்ன விலைக்கு வாங்கியிருக்கிறீங்க?
58ங்க.
58ங்க.
ஓ, இங்கே பாருங்கள், மாடை பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக கம்பீரமாக பயங்கரமாக இருக்குது. இது வந்து 1 லட்ச ரூபா சொல்கிறாப்புல ஜோடி. ஜோடி வந்து 1 ரூபா சொல்கிறாப்புல. அண்ணா, அது வண்டி மாட்டுக்குள்ளே ஓடி இருக்குதுங்களாங்கண்ணா? ஓடி இருக்குது. இன்றைக்கி வந்து உண்மையாலுமே சந்தை வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு கூட்டம் நல்லா இருந்துச்சு.
மாடு கண்ணுந்தாயும் 37 ரூபா.
37ங்க. இன்றைக்கி வியாபாரம் எப்படி இருக்குதுங்கக்கா? கேட்குறதெல்லாம் ஓரளவுக்கு நல்ல விலைக்கு கேட்குறாங்களா? இல்லை அதெல்லாம் கேட்குறாங்க.
அதெல்லாம் கேட்குறாங்க.
ஆ, இளநிக்காரர
ஆ வாங்க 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 வாங்க.
இன்னைக்கு எப்படி இருக்குது வியாபாரமெல்லாம்? பரவாயில்லையா?
ஆ பரவாயில்லைங்க,
ஆ,
இதெல்லாம் ஜோராக இருக்குது, வித்துட்டாரு
ஜோராக்கு தேவை.
ஜோராக இருக்குது.
நேரத்திலே போட்டார்.
அந்தியூர் மாட்டு சந்தையில் வந்து இன்னைக்கு குவிந்த மாடுகள். இன்னைக்கு வியாபாரமெல்லாம் எப்படி இருக்குதுங்க?
அண்ணா இது நோம்பி டைம்னால மலையிலேருந்து மட்டும் 20 லோடு வந்துக்குதுங்கண்ணா.
ஆ, டல்லு தாங்க.
கொஞ்சம் டல்லு தாண்ணா. ஆமாங்கண்ணா. ஆ ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா.
இப்போ மாடுகள் ஆனால் நிறைய வந்திருக்குது இன்னைக்கு. ஆ ஆ
நோம்பி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ரொம்ப இன்றைக்கி அதிக மாடு.
ஆ,
ஆ மாட்டள்ளியிலேருந்து மட்டும் 20 லோடு வந்துங்கண்ணா.
20 லோடு வந்திருக்குதுங்க.
ஆ ஒரு லோடுக்கு 7லேருந்து 10 மாடுங்கண்ணா கணக்கு போட்டுக்காங்க.
ஆ ஆ, இப்போ அங்கே மாட்டலிலிருந்தே வந்து 200 மாட்டுக்கு பக்கமாக வந்திருக்குது.
ஆ ஆமாண்ணா, 200 மாடு.
ஆ ஆ ஆ
ஆ இங்கே லோக்கல்லேருந்து மட்டும் 200 மாடு வந்துருக்குங்கண்ணா.
ஆ
வெளியிலேருந்து ஒரு சுமார் மாடுங்கண்ணா அந்த தடவை.
ஆ, இன்னைக்கு ஒரு 2000 மாடுகள் பக்கமாக இருக்குங்களா?
ஆமாங்கண்ணா, இருக்குங்கண்ணா.
ஆ,
நோம்பின்றதுனால ரொம்ப டல்லு தான் இந்த வாரம் வியாபாரம்.
வியாபாரம் டல்லு, ஆனால் மாடுகள் அதிகம்.
ஆமாங்கண்ணா, மாடுகள் அதிகம்.
ஆ சரிங்க.
ஆமாண்ணா.
விலை வந்து எப்படிங்க, அதிகமாக கேட்குறாங்களா இல்லை விலை வந்து கொஞ்சம் விலை கம்மியாக தான் கேட்குறாங்க?
சரிங்க. இல்லைங்கண்ணா, ரொம்ப கம்மியாக தான் கேட்குறாங்க. அங்கே வாங்கினதுக்கும் இங்கே கம்மியாக கேட்குறாங்கண்ணா.
ஆ, ஓகேங்க. அண்ணா, எந்த ஊர்லேருந்துண்ணா வரீங்க?
அண்ணா எடப்பாடிலேருந்து வரோம்ண்ணா.
எடப்பாடியிலேருந்து வரீங்க. இன்றைக்கி வியாபாரம் எப்படி இருக்குது?
ஆமாண்ணா. வியாபாரம் பட்டக்கிழமை சூடுண்ணா.
சூடுங்க. ஆ, ஏங்க இன்னைக்கு எதனால இவ்வளோ கூட்டங்கண்ணா?
ஆ சூடுண்ணா. இன்றைக்கி எல்லாம் நோம்பி சந்தை, அதனால் மாடு நல்லா விற்கும்ண்ணா.
ஆ ஆ, சரிங்கண்ணா. நீங்கள் எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க? எவ்வளோ விற்றுருக்குது?
நான் 10 கொண்டு வந்து 5 கொடுத்தாச்சுங்கண்ணா.
5 இருக்குதுங்க மீதி.
ஆ 5 இருக்குதுண்ணா.
சரிங்கண்ணா.
அதெல்லாம் உடையாது, அப்படியெல்லாம் உடையாதுண்ணா. எங்கண்ணா வாங்க முடியும்? நீங்கள் கேட்குற விலைக்கெல்லாம்.
6 மாதம் மேய்ச்சி பண்ணிக்கலாம். இதோட விலையே வேறண்ணா.
சட்டை கண்ணுண்ணா பாருண்ணா.
பாருண்ணா, இந்த மாதிரிலாம் கிடைக்காதுண்ணா கண்ணு. சுழி நல்லா இருக்குதுண்ணா.
ஆ, சட்டை கணக்கெல்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்க.
ஆமாண்ணா, 6 மாதம் மேய்ச்சிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குண்ணா கண்ணு.
சட்டை கண்ணு கிடைக்கணுமே.
பிடிங்க, பிடிச்சி பாருங்க.
மெயினாக அதுக்காகாது சொல்லு, இந்த ரேட்டுனா கொண்டு போகலாம்.
அண்ணா, வியாபாரம்லாம் எப்படி இருக்குதுங்க இன்றைக்கி?
சம்பளம் தாங்க எல்லாம் வந்திருக்குங்க. அந்த அளவுக்கு விற்கலைங்க.
ஆ
அந்த அளவுக்கு பெருசாக ஒரு 5000 ரூபா லாபம் வருவான்னு வந்து ஒரு 1000 1500 தான் வருங்க. அதுக்கு மேலே வராது.
ஆ,
அது நட்டமாகறது இன்றைக்கி இருக்குதுங்க.
அண்ணா, இன்னைக்கு வியாபாரமெல்லாம் எப்படி இருக்குது? வாங்கிட்டு போகிறீங்களாங்கண்ணா இல்லை விற்கிறதுக்குங்களாங்கண்ணா?
இல்லை, இது வாங்கிட்டு போகிறது.
வாங்கிட்டு போகிறீங்களா? என்னங்கண்ணா விலையில என்ன விலைக்குங்கண்ணா?
3 10,000 வரும்.
3.10ங்களா? சரிங்கண்ணா. நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணா?
ஈரோடு.
ஈரோடுங்க. சரி.
ஆக்சுவலாக ஒண்டி வில்லு இருக்குங்களாங்கண்ணா? அண்ணா, இந்த ஒண்டி வில்ல எதுக்கு பயன்படுத்துவோம் நம்ம?
நான் குருவி காக்கடிக்க, குருவி அடிக்க.
ரேட் என்னங்கண்ணா? 20 ரூபா. சரிங்கண்ணா. ஹாய் ஹலோ மக்களே, இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா கிறிஸ்மஸ் பண்டிகைங்கிறதுனால வியாபாரம் வந்து ரொம்பவுமே சூடாக இருந்துச்சு. அதாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஏகப்பட்ட மாடுகள், அதாவது வந்து ஒருத்தர் சொன்னார், மாட்டுலியிலிருந்து மட்டும் கிட்டத்தட்ட 20 வண்டி வந்துச்சான். ஒரு குறைஞ்சபட்சம் 7 மாடுகள்னு பார்த்தா கூட 140 மாடுகள் ஆச்சு. ஆனால் வந்து ரொம்ப அதிகம். இன்றைக்கி வந்து மாடுகள் குறைஞ்சபட்சம் 2000 மாடுகளுக்கு மேலே தான் இருக்குமோ தவிர கம்மியாக இருக்காது அப்படிங்கிறது வந்து ஒரு தகவல். ஆனால் ரேட்டெல்லாம் எப்படிங்கண்ணா போகுது இன்றைக்கி மாடு இவ்வளோ வந்திருக்கிறதுனால?
கேட்குறாங்க நம்ம எல்லாம் சம்பளம்னா ஏகப்பட்ட 10,000 ரூபாய்க்கு போய் தள்ளி கேட்குறாங்க ஒரு மாட்டுக்கு.
ஒரு மாட்டுக்கு 10,000 ரூபா தள்ளி கேட்குறாங்க.
10,000 ரூபா தள்ளி கேட்குறாங்க. நம்ம எப்படி போய் என்ன பண்ணுறது?
வண்டி வாடகை கூட கட்டாது.
எதுக்கும்மா பணத்தில் போய் சேர வேணுமாட்டு இருக்குது. கம்முன்னு இருங்க.
ஆ, இதெல்லாம் என்ன வித்தாச்சுங்களாண்ணா இல்லை மறுபடியும் கொண்டு போகிறீங்களா?
இதான் ரிட்டர்ன் கொண்டு போகிறோம் பாரு, ரிட்டர்ன் ஏற்றிட்டு போகிறோம் பாரு. மாடு சவுண்டு ஆட்டம்.
ரிட்டன் கொண்டு போகிறீங்க, கொண்டு வந்துட்டு கொடுக்கல.
ஆ ஆஹா, பணம் போதில்ல.
ஆ சரி சரிங்கண்ணா. ஆ ஆ,
10,000 ரூபா போனால் நம்ம எப்போ சம்பாதிக்கிறது?
எப்போ சம்பாதிக்கிறது?
ஆ, தோப்பூர் தோப்பூர்.
எந்த ஊர்ல இருந்துண்ணா வரீங்க? இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா மாடுகள் வந்து நிறைய வந்திருக்குது. பட்டு ஒரு சில வியாபாரிகள் வந்து அவங்க கேட்ட விலைக்கு கிடைக்கல அப்படிங்கிறதுனால மாடுகளை வந்து ரிட்டனும் கொண்டு போய்கிட்டு இருக்கிற ஒரு சூழ்நிலையும் ஏற்படுது. ஒரு சில மாடுகள் வந்து நல்ல விலைக்கும் விற்றுருக்குது. ஆனால் வந்து இன்றைக்கி வந்து மாடுகளோட வரத்துகள் வந்து உண்மையாலுமே ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆனால் இன்றைக்கி தட்டெல்லாம் எப்படிங்கண்ணா வியாபாரம் பரவாயில்லையா?
வியாபாரம் மாற பரவாயில்லைங்க.
பரவாயில்லைங்க. இன்றைக்கி மாடுகள் எவ்வளோ வந்திருக்குங்கண்ணா? ஓரளவுக்கு 1000 மாட்டுக்கு மேலே வந்திருக்குங்க.
மாடு நிறைய வந்துருக்கு, 1000 மாட்டுக்கு மேலே வந்துருக்கு.
இன்றைக்கி ஓரளவுக்கு நல்லா இருக்குது. ஆ, இன்றைக்கி பாருங்கள், கிட்டத்தட்ட இவ்வளோ தான் வந்து தட்டு வந்து மீதி இருக்குது.
ஓரளவுக்கு நல்லா இருக்குது.
மற்ற எல்லாமே ஓரளவுக்கு ஓடிடுச்சு. ஏங்கண்ணா தட்டு வியாபாரமெல்லாம் பரவாயில்லைங்கண்ணா.
ஓரளவுக்கு ஓடி.
இன்றைக்கி கத்தை என்ன விலைக்கு போகுதுங்கண்ணா?
கத்த 14 ரூபாய்க்கு போகும்.
14ங்கண்ணா. சரிங்கண்ணா.
7 கத்த 100 ரூபாய்க்கு.
7 கத்தை 100 ரூபாங்க. அதிகமாக எவ்வளோ எப்போ எவ்வளோ போயிருக்குது?
அது அதிகம் வர்றது மழை காலம் இல்லாத போது அதிகமாக விற்கிங்க. மழை காலத்துக்கெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான்.
ஆ, அது என்ன விலைக்கு போயிருக்குதுங்கண்ணா அதிகபட்சமாக?
அப்போல்லாம் 15 ரூபாய்க்கு போகும், 6 கத்த 100 ரூபாய்க்கும் போயிடும்.
ஓ, அதிகபட்சமாக 6 கத்தை 100 ரூபா தாங்க.
ஆமாங்க.
சரிங்கண்ணா. ஆனால் குறைஞ்சபட்சம் 7 கத்தை 100 ரூபா தான். இதுதான் இப்படியே தான் போயிட்டு இருக்குதுங்க.
7 கத்த 100. ஆமாம், இப்படியே தான் போயிட்டு.
இதில் பெருசாக வந்து மாற்றம் இருக்காது.
இல்லை, பழைய கத்தை கிடக்குன்னா 9 கத்தையும் கொடுப்போம், 8 கத்தையும் கொடுப்போம்.
சரிங்கண்ணா. ஓ, பழைய கத்தையாக இருந்துச்சுன்னா 9ம் கொடுப்பீங்க, 8ம் கொடுப்பீங்க.
பழசு
சரிங்கண்ணா. எந்த ஊர்ல இருந்துண்ணா வரீங்க நீங்கள்?
இங்கே லோக்கல் தான்.
லோக்கல் தாங்கண்ணா. எத்தனை வருஷமாங்கண்ணா இங்கே தட்டு வியாபாரம்?
ஒரு 5-6 வருஷம் பண்ணிட்டு.
5-6 வருஷம் பண்ணிட்டு. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Velnambi. Take care, see you, bye bye, tata.